காகம் தாகம் தீர்த்த கதை. ஒரு ஊர்ல ஒரு புத்திசாலி காகம் இருந்துச்சு. அந்த காகத்திற்கு ரொம்ப தண்ணி தாகமா இருந்துச்சு. தண்ணி தேடி பல இடங்களுக்கு அலைஞ்சு திரிஞ்சு பார்த்துச்சு. எங்க தேடியுமே தண்ணி கிடைக்கவே இல்லை. இன்னும் கொஞ்சம் தூரம் அலைவோன்னு பறந்து போய்க்கிட்டே இருந்துச்சு. அப்போ ஒரு இடத்துல தண்ணி இருக்கதை பார்த்து இறங்கி பானைகளை பார்த்தா தண்ணி கம்மியா இருந்துச்சு. அப்பதான் அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அந்த யோசனைப்படி காக்கா என்ன செஞ்சுச்சுன்னா, கல்லை கொஞ்சம் கொஞ்சமாக பொறுக்கி பானைக்குள்ளே போட்டுச்சு. பானைக்குள்ளே போட போட தண்ணி அடியில் இருந்தது எல்லாமே மேலே வந்துச்சு. அப்புறம் அந்த தண்ணியை குடிச்சு அதோட தாகத்தை தீர்த்துக்கிடுச்சு. அதுக்கப்புறமா தாகம் தீர்ந்ததுக்கப்புறம் பறந்து போயிருச்சு. இந்த கதையின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம புத்திசாலியாக செயல்பட்டோம் அப்படின்னா எதையுமே ஜெயிச்சிடலாம். அதுதான் இந்த கதையோட முழு அர்த்தம்.